செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
பாம் சரவணனை பதம் பார்த்த குண்டு, சம்பவம் செய்த காவல்துறை, சென்னையில் திடீர் பரபரப்பு. இந்த வீடியோவில் பாம் சரவணன் யாரு, அவனுடைய காலையை திடீர்னு குண்டு பதம் பார்க்க வேண்டும், காவல்துறை எதற்காக சம்பவம் செய்தார்கள், சென்னையில் இப்போது நிலைமை எப்படி இருக்குது அப்படின்ற நான்கு விஷயத்தை தான் விரிவா பார்க்க போறேங்க. முதல்ல பாம் சரவணன் யாரு அப்படின்ற விஷயத்தை பார்த்துடலாமா? பாம் சரவணனுக்கு மகாலட்சுமி என்ற ஒரு மனைவி இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்கிறாங்க. இந்த பாம் சரவணனுடைய மனைவி ஒரு வழக்கறிஞராகவும் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தொண்டு நிறுவனத்தையும் வச்சு நடத்துறாங்க. சமாஜ்வாதி பார்ட்டியில ஒரு பொறுப்பாளராகவும் இருக்கிறாங்க பாம் சரவணனுடைய மனைவி. இந்த பாம் சரவணன் யாருன்னு கேட்டீங்கன்னா பிரபல ரவுடி. இவங்க மூன்று பேர் அண்ணன் தம்பிங்க. இந்த பாம் சரவணனுடைய அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தென்னரசு. அவருக்கு ஒரு தம்பி இருந்தாரு, அவர் தான் ரவி. ரவிக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியவர் தான் இந்த பாம் சரவணன். இப்படி மூன்று பேர் அண்ணன் தம்பி. இந்த மூன்று பேரும் வந்து நம்முடைய பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டி தமிழக மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங்குக்கு ரொம்பவே நெருக்கமானவங்க. எந்த அளவுக்கு நெருக்கமானவங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கூட பிறந்த அண்ணனாகவே இந்த மூன்று பேரும் கருதி இருக்கின்றார்கள், உயிராகவே நேசித்திருக்கின்றார்கள். இந்த தென்னரசு, ரவி, பாம் சரவணன் மூன்று பேரும். அதில் தென்னரசை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பகுஜன் சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய வடசென்னை மாவட்ட செயலாளராக வந்து கட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறாரு தென்னரசு, இந்த பாம் சரவணனுடைய அண்ணன். திடீர்னு தென்னரசு அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆற்காடு சுரேஷ் கோஷ்டினால கொலை செய்யப்படுகின்றார். இப்படி ஆற்காடு சுரேஷ் கொலை செய்த உடனே இந்த பாம் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது தன்னுடைய அண்ணனை கொலை செய்தவங்களை தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பாம் சரவணன் வந்து அவங்க கூட இருக்கக்கூடிய ரவுடிகளை வச்சு தென்னரசை யாரு போட்டு தள்ளினாங்களோ அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாம் சரவணன் போட்டு தள்ளிடுறான். தென்னரசு கொலையில சம்பந்தப்பட்டவர் பன்னீர்செல்வம் என்கின்ற ஒரு நபர். அந்த நபர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு எரித்து கொலை செய்யப்படுகின்றார். அப்படி எரித்து கொலை செய்கின்ற பொழுது யாரா எரிச்சான், எதுக்குடா எரிச்சான் அப்படின்ற விஷயமானது தெரியவே இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த பாம் சரவணன் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினர் காலில் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அப்படி சுட்டு பிடிச்சு விசாரிக்கின்ற போதுதான் பாம் சரவணன் சொல்லியிருக்கிறான், ஆமாங்க, என்னுடைய நண்பர் வழக்கறிஞர் ஒருத்தர் இருக்காரு, அவருடன் சேர்ந்துக்கிட்டு என்னுடைய அண்ணனுடைய கொலையில தொடர்பு கொண்ட பன்னீர்செல்வத்தை நான் தான் எரித்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னு இந்த பாம் சரவணன் சொல்லியிருக்கிறான்.
சரி, பாம் சரவணன் பாம் சரவணன் என்று சொல்றோமே, இந்த பாம் சரவணன் என்ற பெயரானது எப்படி வந்ததுன்னு பார்க்கணுமா இல்லையா? இந்த பாம் சரவணனை பொறுத்த வரைக்கும் இடைநிலை கல்வி வரைக்கும் தான் படிச்சிருக்கிறான், மேற்கொண்டு படிக்கல. இடையிலேயே பள்ளி படிப்பை திறந்து விட்டு இவன் கேபிள் ஆபரேட்டராக வேலை பார்த்துருக்கிறான். கேபிள் ஆபரேட்டராக வேலை பார்க்கின்ற போது பல பேரிடத்துல பழக்கம் ஏற்பட்டிருக்குது. அப்படி பழக்கம் ஏற்பட்ட பிறகு அவங்களுக்கு ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா அடியாள் வேலையெல்லாம் செஞ்சிருக்கிறான். பல ரவுடிகள் வந்து ஆந்திராவில் வெடிகுண்டை வாங்கி தன்னுடைய பகைவர் மீது பார்த்தீங்கன்னா அதை வீசி படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. இதை பார்த்த பாம் சரவணனுக்கு ஒரு ஆசை, என்னடா இது, ஆந்திராவிலிருந்து வெடிகுண்டு வாங்குறாங்களே, நாம ஏன் ஆந்திராவுக்கு போயிட்டு அந்த வெடிகுண்டுகளை எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னு கற்றுக்கிட்டு வந்து நாம தயாரித்து சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா ரவுடிகளுக்கும் அந்த பாமை சப்ளை பண்ணா என்ன, நாம ஏன் வந்து பார்த்தீங்கன்னா தாதா வேலை பண்ணுறவங்களுக்கு அடியாளாக கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவுக்கு நேராக போகிறான். ஆந்திராவுக்கு போயிட்டு பாம் எப்படி செய்யறது அப்படின்னு கற்றுக்கிட்டு வரான். கற்றுக்கிட்டு வந்து அவன் பாமை செய்யறான். சென்னையில் இருக்கக்கூடிய, ஏன் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ரவுடிகளுக்கும் அவனே வந்து பார்த்தீங்கன்னா பாமை சப்ளை பண்ணுறான். இப்படி பாமை சப்ளை பண்ணவன் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணுமா இல்லையா இந்த பாம் சரவணன்? அதனால என்ன பண்றான், சில தொழிலதிபர்களை மிரட்டுறான். இல்லையா நீ பெரியவனா நான் பெரியவனா என்று தாதா பிரச்சனை வருகின்ற போதெல்லாம் இந்த பாம் சரவணனை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஆள்களை வச்சு இவனும் பதிலுக்கு பதில் அவங்கள போட்டு தொல்றது வாடிக்கையாகவே இருந்திருக்குது. அப்படிதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு ஆளை போட்டிருக்கிறான் இந்த பாம் சரவணன். இந்த பாம் சரவணனுடைய கையாட்கள் மூன்று பேருங்க. அந்த மூன்று பேரை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வெட்டுவாங்க, ஒன்று குத்துவாங்க. இந்த வெட்டு குத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு போறாங்க பாரு, அவங்கெல்லாம் போட்டு தள்ளுறது வெடிகுண்டை வீசி. அந்த அளவுக்கு இந்த நான்கு பேரும் கூட்டு கொலை செஞ்சிருக்கிறாங்க. இந்த பாம் சரவணன் மீது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஆறு கொலை வழக்குகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வெடிகுண்டு வீச்சு என்பது இரண்டு வழக்குகள் பதியப்பட்டிருக்குது. அஞ்சு முறை குண்டர் சட்டத்தில் உள்ள இருந்திருக்கிறான். அது மட்டும் இல்ல, மூன்று வழக்குல உயர்நீதிமன்றமானது தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்திருக்கிறது. மொத்தத்தில் இவன் மீது வந்து இருபத்தி மூன்று வழக்குகள் இருந்திருக்குது. ஆனா இந்த பாம் சரவணனை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் இல்ல, ஆந்திராவில் இருந்திருக்கிறான். ஏன்டா ஆந்திராவில் இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது காவல்துறையில் இருக்கிறவங்களே வந்து இந்த பாம் சரவணனுக்கு ஒரு சில ஐடியாக்களை கொடுத்துருக்காங்க. சரவணா, நீ சென்னையில் ஏகப்பட்ட கொலையை பண்ணிவிட்ட, ஏகப்பட்ட அட்டுழியத்தை பண்ணிவிட்ட, அதனால உனக்கும் உன் மனைவிக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குது, நீ இங்க இருக்க வேணாம் அப்படின்னு காவல்துறையே சொன்னாங்களாம். அப்படி காவல்துறை சொன்ன பிறகு இவன் ஒரு தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கின்றான். எங்க வாழ்ந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆந்திராவில் சித்தூர்ல போய் வாழ்ந்திருக்கின்றான். ஆனா இப்ப ஏன் இவனை சுட்டாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல படுகொலை செய்யப்பட்டார்னு தெரியும். அப்படி படுகொலை செய்யப்பட்ட பிறகு இந்த பாம் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சபதம் ஏற்கின்றான். என்ன சபதம்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே என்னுடைய அண்ணன் தென்னரசை கொன்றிருக்கின்றார்கள், இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொன்றிருக்கின்றார்கள். ஆம்ஸ்ட்ராங் வந்து பார்த்தீங்கன்னா பாம் சரவணன், தென்னரசு, ரவி இந்த மூன்று பேருக்கும் சொந்த அண்ணன் மாதிரியானவங்க. அதுலேயும் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுகின்றார். அப்படி வெட்டி படுகொலை செய்து விட்ட பிறகு அவருடைய உடலானது பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்குது. இதை பார்க்கறதுக்கு பாம் சரவணனுடைய அண்ணன் ரவி போய் ஆம்ஸ்ட்ராங்கா அப்படின்னு பார்க்குறாரு. பார்த்த உடனே அதிர்ச்சியில் ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போறாரு இந்த பாம் சரவணனுடைய அண்ணன் ரவி. அந்த அளவுக்கு ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இவங்களுக்கும் ரொம்பவே நெருக்கம் இருந்திருக்குது. இப்படியாப்பட்ட நெருக்கம் ஏற்பட்டிருக்கு இல்லையா? நம்ம அண்ணனையும் போட்டாங்க, நம்ம உயிருக்கு உயிராக நேசித்த தலைவனையும் போட்டாங்க. அதனால எவன் போட்டானோ அத்தனை பேரை நான் போடுறேன் அப்படின்னு இந்த பாம் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா சபதம் ஏற்றுக்கொண்டு இருந்தானாம். தலைமரமாக இவன் இருந்திருக்கிறான், நேரம் கிடைக்கும் போது போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிப்புட்டு. இதெல்லாம் எப்படி தெரியும்னு கேட்டீங்கன்னா, உளவுத்துறையானது காவல்துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுறுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சி சிங் ராஜா அப்புறம் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலையில் கைது செய்யப்பட்ட பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தவங்க யாரு? நம்ம பாம் சரவணனுடைய சமூகத்தை சார்ந்தவங்க தான். நாகராஜன் என்று நினைக்கிறேன், வேலூர் சிறையில் இருக்கக்கூடியவர். அவங்களுடைய மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கை திட்டம் போட்டு அங்கே, அதாவது வட சென்னையில் இந்த கிராப்லாம் இருக்குல்ல, மெட்டல் பீஸுங்க, தொழிற்சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸாக அறுத்தெடுக்கப்படுகின்ற அந்த கசடுகளை எல்லாம் விற்கிற போட்டியில் நம்முடைய ஆம்ஸ்ட்ராங் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் ஏன் அடிச்சுக்கிறீங்க, யார் யாருக்கு என்னென்ன தொழில் செய்யணுமோ அந்த தொழிலை செய்கிறீங்க, ஆனால் எல்லாரும் ஒற்றுமையாக செய்யுங்க, யாரும் அடிச்சுக்காதீங்க, யார் எங்கே தொழில் செய்யணும் அப்படி எல்லாவற்றையும் ஆம்ஸ்ட்ராங் நிர்ணயிக்கிறாரு, நம்மளால் சுதந்திரமாக தொழில் செய்ய முடியலை அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் சிறையில் மிகப்பெரிய கொலை குற்றவாளி இருக்கக்கூடிய நாகராஜனுடைய மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங்கை போட்டு தள்ளுறான். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் இருக்கிற வரைக்கும் நாம் ஒட்டுமொத்த கிராப் பிஸ்னஸும் நாம் செய்ய முடியாது. ஏன்னா அதில் ஏகப்பட்ட வருமானம் வருது. அதனால் ஆம்ஸ்ட்ராங்கை போட்டால் தான் நாம் தாதாவாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாகராஜன் அவர்களுடைய மகன் வந்து ஆம்ஸ்ட்ராங் கிட்ட பழகி அண்ணன் தம்பியாக இருந்து எப்படி அவனை போடலாம் அப்படின்னு திட்டமிட்டு ஆம்ஸ்ட்ராங்கை ஸ்கெட்சு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ணாங்க. அதுவும் வேலூரில் இருக்கக்கூடிய நாகராஜன் அவர்கள் சிறையிலேயே ஐடியா கொடுத்து அவன் மகன் வந்து பார்த்தீங்கன்னா பல ரவுடிகளை வச்சு, குறிப்பாக ஆற்காடு சுரேஷ் இல்லையா, தென்னரசை போட்டு தள்ளினதாக சொன்னாங்களே, அவங்க அண்ணன் தம்பிகளை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஆம்ஸ்ட்ராங்கை போட்டு தள்ளுறாங்கப்பா. ஸோ இப்போ ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்தது யாருன்னு கேட்டீங்கன்னா வேலூர் சிறையில் இருக்கக்கூடிய நாகராஜனும் அவனுடைய மகனும் தொழில் போட்டி காரணமாக போட்டு தள்ளிடுறாங்க.
இந்த போட்டு தள்ளின விஷயமானது காவல்துறைக்கு தெரிகிறது முழுமையான விசாரணைக்கு பிறகு. இப்படி பல பேரை தேடி கண்டுபிடித்த காவல்துறை இந்த பாம் சரவணனை மட்டும் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா அவன் வந்து ஆந்திராவில் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கானே. கடைசியில இந்த பாம் சரவணனுக்கு உடல்நிலை கெட்டு போகுது. நாற்பது வயது தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அவனுக்கு சுகர் இருக்கிறதா. அவங்க மனைவி என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, ஆந்திரா சித்தூர் மாவட்டம் வரதப்பாளையம் என்று நினைக்கிறேன். அந்த பகுதியில் பாம் சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா தங்கி வாழ்ந்திருக்கின்றான். அவனுக்கு தான் ஏற்கனவே வந்து சுகர் இருக்கு இல்லையா? அப்படி சுகர் இருப்பதனால அவன் கால் ஏற்கனவே உடஞ்சிருக்குதான். ஏன்டா உடஞ்சிருக்குது அப்படின்னு அவங்க மனைவி சொல்கிறாங்கன்னா, காவல்துறையினர் தான் வந்து ஏற்கனவே எங்கள் கணவருடைய காலை உடச்சி போட்டாங்க. அதனால் அந்த கால் மீண்டும் சீக்காகி போச்சு. சுகர் இருப்பதனால அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா செப்டிக் ஆயிடுது. அதனால் மருத்துவம் பார்த்துட்டு இருந்தார். இப்போது ஆம்ஸ்ட்ராங் கொலையில் சம்மந்தப்பட்டவங்களை இந்த பாம் சரவணன் போட்டு தள்ள போகிறான் என்று சொன்னதுனால காவல்துறையை வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா சித்தூர் வரதப்பாளையத்திலேருந்து பிடிச்சிட்டு போனாங்க என்னுடைய கணவரை. ஆனால் அப்படி பிடிச்சிட்டு போனவங்க எங்கே வச்சுருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு நமக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அவங்க மனைவி வந்து மகாலட்சுமி டிஜிபி அலுவலகத்தில் எங்கள் கணவர் பற்றியான விவரங்கள் எங்களுக்கு தெரியணும். என்னங்க ஒருத்தரை கைது பண்ணுறீங்க, அப்படி கைது பண்ணுகின்ற போது அவங்க குடும்பத்தினர் இடத்துல தகவல் தெரிவிக்கணுமா இல்லையா? எங்கே கொண்டு போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? ஏன் சொல்லலை? எங்களுக்கு உடனடியாக என்னுடைய கணவர் எங்கே இருக்கார் என்று தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி டிஜிபி கிட்ட சொல்கிறாங்களாம். ஆனால் டிஜிபியை பொறுத்த வரைக்கும் எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியலமா அப்படின்னு டிஜிபியே சொல்கிறாராம். எப்படிங்க உயர் அதிகாரிக்கு தெரியாமல் காவல்துறையினர் வந்து என்னுடைய கணவரை கைது பண்ணுவாங்க, பிறகு மறைமுகமான இடத்துல வச்சு விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு நேற்று அவங்க மனைவி பேட்டியளிச்சாங்க. இன்னைக்கு என்ன பேட்டியளிச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கணவர் காவல்துறையிடம் இருந்து தப்பித்து சென்றதாக காவல்துறை சொல்றாங்க. எங்க தப்பித்து சென்றார்? எம்கேபி நகர் பகுதியிலிருந்து தப்பிச்சு சென்றதாக சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, எங்க கணவர் ஆயுதங்கள் வைத்திருந்ததாகவும், வெடிகுண்டு வைத்திருந்ததாகவும், பட்டாக்கத்தி வைத்திருந்ததாகவும், இப்படி பல்வேறுபட்ட ஆயுதங்கள் வைத்திருந்ததாகவும், அந்த ஆயுதங்கள் எங்க வச்சிருக்கீங்க காட்டுங்க அப்படின்னு அழைத்து சென்றதாகவும் விசாரணைக்கு பிறகு அப்போதான் தப்பிச்சு ஓடினாராம். காவலுக்கு பாதுகாப்பா இருந்த காவல்துறையினர் தாக்கிட்டு ஓடினதுனால, காவல்துறை காயமடைஞ்சதுனால என்னுடைய கணவருடைய காலில் சுட்டுட்டாங்களாம் காவல்துறையினர். இது எவ்வளோ பெரிய கதையாக இருக்குது. எங்கேயும் கிராமத்தில் நடக்கலை, சென்னையில் தான் நடந்திருக்குது. எந்த இடத்துல எங்கள் கணவர் மீது எத்தனை குண்டு சுட்டீங்க, எப்போ சுட்டீங்க, எத்தனை மணிக்கு சுட்டீங்க, எதனால் சுட்டீங்க, யாருடைய நிர்பந்தம் சொல்லுங்க அப்படின்னு அவங்க மனைவி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அவங்க மனைவி வக்கீலாகவும் இருப்பதனாலும் தொண்டு நிறுவனம் வைத்து நடத்துவதனாலும் விவரங்கள் தெரிந்திருக்குது. அது மட்டும் இல்லை, இவங்க கணவரை என்கவுண்டரில் போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்களுடைய மனைவிக்கு சந்தேகம் இருந்திருக்குது. அதனால தேசிய மகளிர் ஆணையம், தேசிய தாழ்த்தப்பட்ட ஆணையத்தில் வர புகார் கொடுத்துருக்காங்களாம். என்னுடைய கணவரை கைது செய்து என்கவுண்டர் போடணும்னு சொல்லிட்டு காவல்துறை முயற்சி எடுக்குதுன்னு சொல்லிவிட்டு பல இடத்துல புகாரும் கொடுத்து வச்சிருக்காங்களாம். அதனால தான் காவல்துறை கிட்ட விசாரிக்கின்ற போது இந்த பாம் சரவணன் பற்றியான விவரம் தெரியல அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு சுட்டுட்டு இருக்காங்க. அவங்க மனைவி என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அவர் மீது வழக்கு என்பது ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாக தான் பதியப்பட்டிருக்குது. சமீப காலமாக எந்த வழக்கிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தொடர்பு இல்லை. பதினைந்து ஆண்டு காலமாக என் கணவர் மீது நடவடிக்கை எடுக்காம இப்ப திடீர்னு நடவடிக்கை எடுக்கிறீங்களே, என்ன அர்த்தம்? ஆம்ஸ்ட்ராங் கொலையில நூறுக்கும் மேற்பட்டவர் இருக்காங்க. அதே மாதிரி தென்னரசு கொலையிலையும் நூறுக்கும் மேற்பட்டவர் இருக்காங்க. நாங்க நூறுக்கும் மேற்பட்டவர்களை கத்தி எடுத்துக்கின்னு போயிட்டு பட்டு பட்டுன்னு வெட்டி கொலை செய்திட முடியுமா? கற்பனையாக எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க காவல்துறைக்கு தவறான தகவலை தந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, எங்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவங்க அரசியல் பின்புலம் கொண்டவங்களாக இருக்காங்க, சிறைத்துறையில் ஆதிக்கம் மிக்கவராக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, காவல்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நெருக்கமாக இருக்கிறாங்க. அதனால் இந்த மூன்று விஷயங்களை வச்சுக்கிட்டு என் கணவர் மீது உண்மைக்கு புறம்பான விஷயங்கள்லாம் சொல்லி இன்னைக்கு என் கணவரை சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து அவங்க மனைவி பேட்டியளிக்கிறாங்க. என் கணவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் எப்போதும் வழக்கு இல்லை. என் கணவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்மன் அனுப்பியிருக்காங்க. என் கணவருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் சம்மனுக்கு ஆஜராக முடியலை. அப்படி ஆஜராகலன்னு வச்சுங்களேன், என் கணவரை கைது பண்ணி கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் எதற்காக சுடணும்? என் கணவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்பு உள்ளவங்களை யாரையாவது கொலை பண்ணியிருக்காரா? இல்லை இதற்கு முன்பாக ஏதாவது கொலை வழக்கு இருக்குதா? அமைதியாக நார்மலான வாழ்க்கை வாழணும் என்பதற்காக காவல்துறை எங்ககிட்ட அறிவுறுத்திச்சு. ஏமா உங்களை தேடுறாங்க, நீங்கள் தலைமறைவாக போய் வாழுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் தலைமறைவாக போயிட்டு குழந்தைங்களை படிக்க வச்சுக்கிட்டு நான் ஒரு தொண்டு நிறுவனம் நடத்திக்கிட்டு அப்படியே போயிட்டு இருக்கேன். ஆனால் இன்னைக்கு என் கணவரை பிடிச்சிட்டு காலையும் சுட்டுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அத்துமீறல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கப்பா. மொத்தத்தில் காவல்துறை சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலையில யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்குதோ அவங்கெல்லாம் போட்டு தள்ளுறதுக்காக தான் இவர் தலைமறைவாக இருந்தார். அவங்க அண்ணன் தென்னரசை யார் போட்டு தள்ளினாங்களோ அவங்களையும் போட்டு தள்ள வேண்டும் தலைமறைவாக இருந்து திட்டம் போட்டாரு. அது மட்டும் இல்லை, நாகராஜன் அவனுடைய மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ணாங்க. அவங்களையும் போட்டு தள்ள வேண்டும் என்பதற்காக தான் இவன் வந்து பார்த்தீங்கன்னா சிறைக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆளை வச்சு வேலை பார்த்துருக்கான் அப்படின்னு காவல்துறை சொல்றாங்க. அதனால இவ்வளோ பெரிய குற்றவாளியை இத்தனை நாள் தேடிட்டு இருந்தோம், தனிப்படை போட்டு இன்னைக்கு கிடைச்சிருக்கான். அப்படி கிடைச்சவனை அழைத்து விசாரிக்கின்ற போது தப்பிச்சான், அதனால சுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ காவல்துறை தண்டனை கொடுத்து சரியா தவறா என்பதெல்லாம் தாண்டி குற்றவாளிக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு ஒவ்வொரு குற்றவாளியும் நினைச்சான்னா தப்பு பண்ண மாட்டான். அந்த விதத்துல காவல்துறை செஞ்சது என்னவோ எனக்கு சரின்னு தான் படுது. உழைச்சி சம்பாதிக்காதவன் இப்படி எதற்காக மற்றவனை எல்லாம் உயிர் எடுத்து சம்பாதிக்கிறான்னு நமக்கு தெரியல. சரி, காவல்துறையானது இன்னும் கொஞ்சம் களத்தில் இறங்கி சட்டம் ஒழுங்கை நன்றாக மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு தான் என்னுடைய எண்ணங்க. அவங்க மனைவி என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் யாரையும் கொலை செய்ய திட்டமிடவே இல்லை. ஆனால் நாங்கள் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வரோன்னு கேட்டீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங்கும் பறையர் சமூகத்தை சார்ந்தவர் தான். அதே மாதிரி அவரை கொலை செய்ய திட்டமிட்டவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க தான். அப்படி கொலை செய்தவங்களும் பறையர் சமூகத்தை சார்ந்தவங்க தான். ஸோ இன உணர்வு இல்லாம இன்னைக்கு ஒப்பற்ற தலைவரை கொன்று விட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஏன் கொன்றோம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நியாயம் பேசிட்டு இருக்காங்க. அதனால மாற்றி மாற்றி கொலை செய்வதனால தீர்வு கிடையாது. பறையர் சமூக மக்கள் ஒட்டுமொத்த பேரும் நாகராஜும் அதோட அவங்களுடைய மகனுக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலை செஞ்சாங்கல்ல அவங்களுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடாது. அந்த துரோகிகளுக்கு எதிராக சாட்சி சொல்லி அவங்களுக்கு சரியான தண்டனை வாங்கி தரணும் அப்படின்றதான் எங்களுடைய கருத்தாக இருந்தது, எங்களுடைய பரப்புரையாக இருந்தது. அண்ணனை கொலை செய்ய காரணமாக இருந்தவங்க பறையராகவே இருந்தாலும் அவங்கள பாவம் பார்க்கக்கூடாது, அவங்களுக்கு எதிராக நாம் வந்து செயல்படணும் அப்படின்னு சொன்னோம். அதுக்காக அவங்கள கொல்லுவோம் அப்படின்ற எண்ணமெல்லாம் எங்களுக்கு இல்லவே இல்லை. காவல்துறையே வந்து பார்த்தீங்கன்னா சாதா சரவணனை பாம் சரவணனாக மாற்றி போட்டாங்க. அவருக்கு பாம் சரவணன் என்ற பெயரே கிடையாது. எங்கள் வீட்டுக்காரர் மீது வழக்கும் இல்லை. இன்னைக்கு சுட்டு இருக்கிறாங்க. நான் நீதிமன்றம் போவேன். எப்படி சுட்டாங்க, எதற்கு சுட்டாங்க, யார் அழுத்தத்தினால சுட்டாங்க? தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு என்றால் காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு என் கணவரை சுட்டுட்டா மட்டும் சட்டம் ஒழுங்கு சரியா போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி நீதிமன்ற படியை ஏற போறாங்களா? என் கணவர் மீது இருக்கக்கூடிய வழக்கு என்ன, எதற்காக சுட்டாங்க, விவரத்தை சொல்ல சொல்லுங்க. என் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா என்னம்மா அப்பாவுக்கு இப்படி ஏற்பட்டு போச்சு என்று கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொல்றாங்கப்பா. மொத்தத்தில் பாம் சரவணன் நல்லவனா கெட்டவனா நீங்களே பதில் சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.